உங்களுக்கு சில கிச்சன் டிப்ஸு சொல்ல போகிறேன், வாங்க கேட்கலாம். முதல்ல தோசை ஊற்றுறதுக்கு முன்னாடி தோசை கல்லில் எண்ணெய்க்கு பதிலாக கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு ஒரு துணியை வச்சு தொடச்சிட்டு தோசை ஊற்றுனீங்கன்னா தோசை ரொம்ப நல்லா வரும். அப்புறம் மோர் ரொம்ப புளிக்காமல் இருக்கணும்னா என்ன செய்யணும்னா, மோரில் சில வாழை இலையை துண்டு துண்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு வச்சிங்கன்னா மோர் புளிக்காமல் இருக்கும். அதுக்கப்புறம் கருணக்கிழங்கு வேக வைக்கும் போது கொஞ்சமாக வெல்லம் சேர்த்து வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்து பஞ்சு போல் இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு அவசரமாக யாரோ விருந்தாளி வந்துட்டாங்கன்னா உடனே ஒரு துவையல் அரைக்கணும்னா என்ன பண்ணணும்னா, வீட்டில் இட்லி பொடி இருக்கும் இல்லைங்களா, அது கூட கொஞ்சம் புளி, கருவேப்பிலை, பொரித்த அப்பள துண்டுகளை சேர்த்து அரைச்சிங்கன்னா சுவையான துவையல் ரெடி. சப்பாத்திக்கு மேலே சூடான பாலை விட்டு சர்க்கரை, ஏலக்காய் தூள் போட்டு சிறிது நேரம் ஊற வச்சு கொடுத்தீங்கன்னா வயசானவங்களும் குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பண்டிகை காலம் வருது, நீங்கள் உளுந்தம் வடை செய்யும் போது ஒரு கை சாதம் சேர்த்து செஞ்சிங்கன்னா வடை மொறுமொறுப்பாகவும் மெத்துன்னு இருக்கும். செஞ்சு பாருங்கள், சுவைச்சு பாருங்கள். Thank you.